ரொம்ப ஒரு சாதாரண பெண் ஒரு மகளிர் கல்லூரி விழாவிற்கு மாணவிகளுக்கும் இவங்களுக்குமான ஒரு கேள்வி பதில். இந்த கொடார் முழுக்க பார்த்தீங்கன்னா மைக்கா சுரங்கம். அந்த கிராமத்தில் பெரிய கல்வி வசதியெல்லாம் கிடையாது. மூச்சு திணறல், மூச்சு சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்கும். அந்த சுரங்கத்திற்குள்ள ஒரு சின்ன வழி இருக்கும். எடுத்த பிறகு அதை எப்படி பையில போடணும், போட்ட பிறகு எப்படி உள்ளேருந்து வரணும்னு இந்த தாய், தந்தை, சகோதரன் 3 பேரும் பாவப்பட்ட ஜென்மங்கள் வந்து இந்த மக்கள் வந்து ஏன் நான் மேக்கப் போடுறதில்ல அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க. நீங்கள் எந்த அழகு சாதன பொருட்களை எடுத்தாலும் அதோட மூலப்பொருள் அதுதான். அந்த படிமம் எடுக்கிறதுக்கு அதனுடைய மார்க்கெட் வேல்யூ என்னன்னு தெரியும். சில சம்பவங்கள் நமக்கு வந்து பெரிய மனதை வந்து உருக்கமாக மாற்றும். சில சம்பவங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் வந்து ஒரு நிமிஷம் ஆடி போக வைக்கும். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட சம்பவங்கள் இருக்குது இல்லைங்களா? அது ஒரு சின்ன சம்பவமாக இருந்தாலும் பெரிய சம்பவமாக இருந்தாலும் பெண்கள், அந்த பெண்களுக்கான அவங்க சந்திக்கிற அந்த விஷயங்கள், அவங்க கேள்விப்படுற விஷயங்கள், அவங்க பார்க்குற அந்த விஷயங்கள், அதான் லேடிஸ் சென்டிமெண்ட்டுன்னு வந்து. அது ஜென்ஸுக்காக இல்லை, லேடிஸ்க்காகவும் சரி. ரொம்ப நான் இழுக்க விரும்பல. கேரள மாநிலம் மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு அப்படியே கலெக்டர் வந்து ஒரு இளம் பெண், ராணி சோயா மொய் அவங்க பேர் வந்து. ராணி சோயா மொய் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் புதுசாக கலெக்டராக வந்திருக்காங்க. ஏஎஸ்ஆ தேர்வு. ரொம்ப ஒரு சாதாரண பெண், எந்த ஆடம்பரமும் கிடையாது. இவங்க கலெக்டர் தானா அப்படின்ற அளவுக்கு அந்த கலெக்டர் ஆஃபீஸ் ஊழியர்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க. தாசில்தார், விஏஓ எல்லாரும் வந்து என்ன இப்படி சின்ன வயசு பொண்ணு தான், ஆனால் ரொம்ப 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 சிம்பிளாக இருக்குது அப்படின்னு. என்ன காரணம் தெரியல. ஓகே கலெக்டர் அம்மா ஓகேன்னு ஆங்கிலம் பேசுகிறாங்க, மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஒரு மகளிர் கல்லூரி விழாவிற்கு அவங்கள கூப்பிட்றாங்க. ஒரு அரசு கல்லூரி, மகளிர் கல்லூரிக்கு போகிறாங்க. போனோடனே அத்தனை ஸ்டூடெண்ட்டும் பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் கிசு கிசுன்னு இப்போ பேசிக்கிறாங்க வந்து, ஏன்னா இந்த அம்மா பார்த்தா கலெக்டர் மாதிரியே தெரில அப்படின்னு. அது காரணம் என்னென்னா, ஒரு சின்ன பவுடர் கிடையாது, ஒரு சின்னோண்டு ஒரு ஸ்டிக்கர் போட்டு, ஒரு சாதாரண ஒரு வாயில் சேலை, அப்படி எண்ணெய் வடியுது முகத்தில். பெரும்பாலும் அந்த லிப்டிக்கு வச்சுப்பாங்களே, லிப்டிக் அதில் சும்மா லேசாவது அதை கொஞ்சம் டச் பண்ணுவாங்க. அது கூட இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது வந்து. ரொம்ப சின்ன வயசு பொண்ணாக இருக்காங்க, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இல்லை எப்பவுமே இப்படி தான், நான் அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் எப்பவுமே இவங்க இப்படி தான் அப்படின் பொழுது, அப்போது அவங்க ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாங்க ஆங்கிலத்தில். ஸ்பீச் கொடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் மலையாளத்தில் பேசுகிறாங்க வந்து. மலையாளம் அப்போ தான் கற்றுக்குறாங்க. பொதுவாக அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவர்கள் எந்த மாநிலத்தில் போய் அந்த பணியை செய்கிறாங்களோ அந்த மாநிலத்தினுடைய மொழியை அவர்கள் கற்றுக்கணும்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தமிழை கடிச்சு கடிச்சுலாம் கூட பேசுவாங்க. கற்றுக்கணும், எந்த மாநிலத்துக்கு போனாலும் கற்றுக்குறாங்க. அப்புறம் எல்லாம் பேசி முடித்த பிறகு ஒரு மாணவிகளுக்கும் இவங்களுக்குமான ஒரு கேள்வி பதில் விஷயமா வருது. அப்போது ஒரு மாணவி எழுந்து கேட்குறாங்க, உங்கள் பேர் ராணி, சோனா மொய் அப்படின்னா என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. ராணி என்னுடைய பெயர், சோனா மொய் வந்து எங்களுடைய குடும்ப பட்ட பெயர். நான் வந்து ஒரு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கொடார் அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்த பழங்குடியினர் பெண் நான். ரொம்ப பின்தங்கிய பகுதி. அந்த கொடார் முழுக்க பார்த்தீங்கன்னா மைக்கா சுரங்கம் அதிகம். நிலக்கரி சுரங்கம், தங்க சுரங்கம் மாதிரி ஜார்க்கண்டில் வந்து மைக்கா அங்கே தான் பெருமளவில் எடுக்கிறாங்க வந்து பூமிக்கு அடியிலேருந்து. அந்த மைக்கா சுரங்கத்தில் வேலை பார்ப்பவர்கள் தான் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா அது சுற்றி சுற்றி மைக்கா இதுதான் இருக்கும். உள்ளே பூமியை குடஞ்சி உள்ளே போய் அந்த மைக்கா படிமங்களை கொண்டு வருவாங்க. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என்னுடைய சகோதரன் 3 பேருமே அந்த சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்க. எங்களுக்கு வந்து எங்கள் கிராமத்தில் பெரிய கல்வி வசதியெல்லாம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, கழிப்பறை கிடையாது. அப்படியேப்பட்ட இடத்துல பிறந்தவ தான் நான். என்னை சுரங்க வேலைக்கு கூப்பிட்றாங்க. எங்கள் அப்பா அனுமதிக்கலை, ஏன்னா சின்ன பொண்ணு வேணாம் அப்படின்றாரு. அந்த சுரங்க வேலை சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மைக்கா அந்த வேதியியல் பொருள் வந்து மூச்சு திணறல், மூச்சு சம்மந்தப்பட்ட நோய்களை உருவாக்கும். எனக்கு முன்னோர்கள்லாம் அதில் தான் இறந்துருக்காங்க. அது அதை பற்றிலாம் பெரிய அரசாங்கம்லாம் பெரிய விழிப்புணர்வு நலத்திட்டங்கள் அதெல்லாம் சும்மா நாம்கே வாசு, அதெல்லாம் வந்து சும்மா இது பண்ணிட்டு போகிறது. அப்போ என் சகோதரர், என்னுடைய அப்பா, அம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த படிமங்களை, மைக்கா படிமங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு சொற்ப கூலி கிடைக்கும். நம்ம பார்த்துட்டோம் கேஜிஎஃப்ல ஒரு தங்க சுரங்கம், கோலார் தங்க சுரங்கத்தில் எப்படின்னு நிலக்கரி எடுக்கிறதுல, வெட்டி எடுக்கிறதுல எவ்வளோ பெரிய ஒரு சிரமம், அதில் உள்ள அரசியல் இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ ஜார்க்கண்டில் அந்த மைக்கா அந்த கொடார் பகுதியில் கிடைக்குது. ஒரு நாள் எங்கள் அப்பா கிட்ட வந்து கேக்கு ஒரு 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 தினசரி பத்திரிகை ஒன்று பார்க்குறேன் நான். அதில் வந்து கேக் போட்டிருக்கு, உணவுப் பொருள் கேக்குன்னு தெரியும். இந்த கேக்கு சாப்பிடணும் போல் இருக்குதுப்பா அப்படின்ற. நான் கேட்டது ரொம்ப காஸ்ட்லியான கேக்கோ அல்லது இதுவான க்ரீம் வச்ச கேக்கு கூட கிடையாது, ஒரு சாதாரண ஒரு கேக் அது. அது கேட்ட உடனே அவர் என்ன பண்ணார், கொஞ்ச நேரம் அப்படியே யோசனை பண்ணிவிட்டு என்னை தூக்கிட்டார். தூக்கின்னு ஒரு பழைய மைக்கா சுரங்கம், அது வந்து ஏறக்குறைய மூடிட்டாங்க. அதை இங்கே கோலாரில் கூட தங்க வயல்லாம் மூடிட்டாங்க அது. ஏன்னா தங்கம் எடுத்து அதை க்ளீன் பண்ணியாச்சு. அது வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னே கூட ஒரு 4-5 பேர் ஏதாவது தங்கம் கிடைக்குன்னு அந்த சுரங்கத்தில் போய் ஏதாவது மிச்சம் மீதி இருக்கும், ஏதாவது இருக்கும் அவங்களாம் நினச்சி அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, உள்ளே போய் மாட்டிக்கிட்டு 2 பேர் செத்து போயிட்டாங்க. தினசரியில் செய்தியாக வந்தது. அப்படி ஒரு மூடப்பட்ட காலாவதியான ஒரு மைக்கா சுரங்கம். ஆனால் அந்த சுரங்கத்திற்குள்ளே ஒரு சின்ன வழி இருக்கும், ஒரு குட்டியோண்டு ஒரு இது. அதில் வந்து ஒரு 10 வயதிற்குட்பட்டவர்கள் அதுக்குள்ளே போக முடியும்.
அதுக்குள்ளே போயிட்டு தேவையான மைக்கா படிமங்களை எடுத்துன்னு வர முடியாது, பெரியவங்களாலாம் போக முடியாது. அப்போ இந்த குழந்தையை முதல் முதல்ல அனுப்புகிறாரு வந்து இவர். சொல்லித்தராரு எப்படி போகணும், ஏது, எப்படி அதை சுரண்டி எடுக்கணும், எடுத்த பிறகு அதை எப்படி பையில் போடணும், போட்ட பிறகு எப்படி உள்ளேருந்து வரணும்னு. முதல் முறையாக, ஏன்னா வேலைக்கு இவன் பொண்ணு அனுப்பலையா அனுப்பலையா அனுப்பலையான்னு சொன்னவங்க முதல் முறையாக அந்த பொண்ணு போகிறா. யார்? இந்த ராணி சோயாமொய் உள்ளே போகிறா. அதே அப்பா சொன்ன மாதிரி அந்த தேவையான அளவுக்கு அந்த படிமங்கள்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. வெளிச்சந்தையில் எடுத்து போய் அதை காசு அதை கொடுத்துட்டு கேக் வாங்கி தன் மகளுக்கு கொடுக்குறாரு. இவளுக்கு அழுகையாக வருது. என்ன பண்ணு, இதுதான் நம்மளுடைய நிலைமை அப்படின்னு. ஒரு நாள் சுரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 150-200 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் பயங்கரமான மழை, அதாவது வந்து வரலாறு காணாத ஒரு மழை. அந்த மழையினால் சுரங்கத்துக்குள்ளே தண்ணி வருது, வெளியே வர முடியல. பெரிய வசதியெல்லாம் கிடையாது. வந்து உள்ளே அவ்வளோ பேர் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு அந்த கிராமம் அந்த பகுதி முழுக்க வந்து அது பரவலாக பேசப்படுது. வெளியே வர முடியல. இவருடைய தாய், தந்தை, சகோதரன் 3 பேரும் உள்ளே வந்து தண்ணியில் முழுகிறாங்க. பெரிய செய்தியாக மாறுது. அந்த மாநிலத்தினுடைய பெரிய செய்தியாக மாறுது. பக்கத்தில் இந்த பீகார்லேருந்து, பாட்னாவிலிருந்து மீட்பு குழுக்கள் வருது. மத்திய அரசு வந்து உதவி பண்ணுறன்றாங்க, என்னென்னோ பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் பாவப்பட்ட ஜென்மங்கள் வந்து இந்த மக்கள் வந்து. அப்போ இந்த பொண்ணு சொல்கிறா, இந்த அம்மா கலெக்டர் அம்மா சொல்கிறாங்க வந்து, ராணி சோயா மொய்க்கு வந்து சொல்கிறாங்க, நான் வந்து தனி அனாதையாக விடப்பட்டேன். அப்போ வந்து ராஞ்சிலேருந்து, ஜார்க்கண்டோடைய தலைவர் ராஞ்சிலேருந்து ஒரு தன்னார்வலர் தொண்டு நிறுவனம் என்னை கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போய் அவங்க தான் என்னை படிக்க வைக்கிறாங்க. அவங்க போய் என்னை படிக்க வச்ச பிறகு தான் எனக்கு படிப்புனா என்னன்னு தெரியுது, எழுத்துனா என்னன்னு தெரியுது, வாசிப்புனா என்னன்னு தெரியுது. அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்னை வந்து ஒரு குருகுல கல்வியில் சேர்க்குறாங்க. அது குருகுல கல்வின்றதை விட ஒரு சின்ன மைனர் ஜெயிலில் கூட சொல்லலாம். வந்து ஒரு 3 மணிக்கு விடியற்காலம் எழுப்பி விட்ருவாங்க. அப்புறம் படுக்க போகிறதுக்கு வந்து மணி 12 ஆகிடும். இந்த இடைப்பட்ட இதுவில் நம்ம தூங்கணும். படிக்கிறேன், ஹிந்தி படிக்கிறேன், போஜ்பூரி படிக்கிறேன், ஆங்கிலம் படிக்கிறேன். படிப்பில் நான் இதுவாகிறேன், ஆர்ட்ஸ் காலேஜ் வரேன், டிகிரி வாங்குகிறேன், குரூப் 1 எக்ஸாம் எழுதுகிறேன். நான் பழங்குடியின பெண் அப்படின்னால வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுறேன். மாவட்ட ஆட்சியாளராக இங்கே வந்து நான் நிற்கிறேன். நான் ஏன் நான் மேக்கப் போடுறதில்ல அப்படின்னு நீங்கள் எல்லோரும் கேட்டீங்க. நீங்கள் என்னை கலெக்டர் ஆஃபீஸில் கூட எல்லோரும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அந்த மைக்காவிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த வேதிப்பொருள் இருக்கு இல்லைங்களா, அது பெருமளவு அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. எந்த அழகு சாதன பொருட்கள் எடுத்தாலும் அதோட மூலப்பொருள் அதுதான். எனக்கு தெரியும் அந்த வலி என்னன்னு வந்து, அது நாங்கள் எடுத்த வழி தெரியும், அதில் உயிரிழந்தவர்களுடைய வலி தெரியும், அந்த படிமம் எடுக்கிறதுக்கு அதனுடைய மார்க்கெட் வேல்யூ என்னன்னு தெரியும், அதனுடைய உலக சந்தை என்னன்னு தெரியும். ஆனால் எங்கள் கையில் கொடுக்கறது வந்து சொற்ப சில்லறை தான். இப்படி எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வை முடித்த அந்த மூலப்பொருளால் செய்யப்பட்ட அந்த அழகு சாதனத்தை நான் யூஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு வைராகியம் தான். என்ன ஆனாலும் சரி, கலெக்டர் மாநாடு ஒன்று பிரதமருடைய அலுவலகத்தில் இதை ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன எப்படி வந்து நிற்கிறேன்றாரு. நான் இப்படி தான் இருப்பேன்றேன். அவர் 2-3 தடவை சொல்லி பார்க்குறாரு, நான் இப்படி தாங்க இருப்பேன், என்னை வந்து பிரைம் மினிஸ்டர் பார்க்கலன்னா நான் வெளியே போயிடுறேன் அப்படின்றேன். ஒத்துக்கிறாங்க வந்து. நான் அங்கேயே என் பிடிவாதத்தோடு இருந்தேன். நான் இதுதான் எனக்கான காரணம், நான் வந்த இடம் அதுதான் அப்படின்னு அவங்க சொல்ல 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 பாதி மாணவிகளுடைய கண்கள் வந்து கண்ணீர் வருது வந்து. பாதி பேர் வந்து பேசிக்கிறாங்க வந்து, இனிமேல் இந்த காஸ்மெட்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு பேசிக்கிறாங்க. எந்த இடத்தில் வலி ஏற்படுகிறதோ அங்கிருந்தான் வைராகியம் பிறக்கிறது. அந்த வலி தான் அந்த வைராகியமாக மாறுகிறது. வணக்கம், நன்றி.